கால் தூசி கூட வர முடியாது எம்.ஜி.ஆர் மாதிரி. சினிமாவில் பண்ணுற மாதிரி 10 பேருக்கு அடிக்கிறான். அப்போ அவனை விட்டுன்னு போய் பாகிஸ்தான் பாட்டில் ஓடுங்க.
அண்ணா மாதிரியும் எம்.ஜி.ஆர் மாதிரியும் மக்களை நான் சேவை செய்வேன்னு சொல்லிட்டு கொள்கையும் பின்பற்ற மாட்டார். அவங்கள மாதிரி நடக்கவும் மாட்டார்.
தெரிஞ்ச அண்ணாவை பற்றி அவருக்கு ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. எல்லாரும் அண்ணாவை முன்னிறுத்துறாங்க. ஏடிஎம்கே வந்து அண்ணாவை முன்னிறுத்துறாங்க, அதனால இவரும் முன்னிறுத்துறாரு.
கலைஞர் ஒரு பெரிய தலைவர் தானே. அவர் பல ஆண்டுகள் வந்து தமிழகத்துக்கு தொண்டாற்றிருக்காரு. நீங்கள் எப்படி அவர் நிராகரிக்க முடியும்?
ஆனால் இவருக்கு வந்தால் மக்கள் செல்வாக்கு இல்லை, ரசிகன்றதுனால கூட்டம் கூடுது, அவ்வளோதான்.
பொதுவாக நல்லதுக்கு தானே பண்ணுறாரு. ஒன்றும் லாபம் நஷ்டம் பார்க்கறதுன்னா பிஸ்னஸாக இது. அப்படி இல்லை, அப்படி பார்க்கக்கூடாது.
அவங்க வந்து ஆடியன்ஸ் தான் இருக்காங்க தவிர வாக்காளர்கள் இல்லை. நீங்கள் வாக்காளர்னு போய் கேட்டு பாருங்களேன், யாருமே இருக்க மாட்டாங்க.
விஜய்
தன்னை எம்.ஜி.ஆர் ஒப்பிக்கிறார். விஜய்
வராது, பைத்தியக்காரன், மென்டல். அதெல்லாம் மென்டல் பண்ணுற வேலை அது.
இப்போ விஜயகாந்த் வந்தார், மாதம் இருந்தார், திருப்பி இவர் நடிகராக இருந்து அரசியல்வாதியாக மாறி இருக்கார். சொல்லியிருப்பாங்க ஐடியா இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு, அதனால் அவர் பண்ணுறாரு.
வாய்ப்பு கொடுத்தாலும் பேச மாட்டார். தொண்டர்கிட்டே அதிகமாக பேச மாட்டேங்கிறாரு. அப்புறம் எப்படி வாய்ப்பு கொடுத்தா பேசுவார்? அவரெல்லாம் பனையூர் பங்களா தான் அவருக்கு எல்லாமே.
என்ன களம் கண்டிருக்காங்க இன்றைக்கி மக்களுக்கு என்ன தேவைன்னு முதல்ல அவர் புரிஞ்சிருக்காரு விஜய். எதுவுமே கிடையாது. எது வந்தாலும் பனையூருக்கு வாங்க, வீட்டில் வச்சு கொடுக்குறேன்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
தவெகவுடைய மாநில மாநாட்டில் அண்ணா, எம்.ஜி.ஆர், அதை தொடர்ந்து விஜய்னு வரிசையில் படங்களை அமைச்சிருக்காங்க. பதாகைகள் இடம்பெற்றிருக்கு. அண்ணா எம்.ஜி.ஆர் வரிசையில் விஜய் வைத்திருப்பதற்கான காரணம் என்ன? இது சரியா? இதை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பதை நம்ம இன்னைக்கு மக்கள்கிட்ட கேட்டு தெரிந்துக்கலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மார். தவெக கட்சியுடைய மாநில மாநாடு மதுரையில் நடக்கிறது. விஜயுடைய இந்த கட்சி மாநாடுகளில் தொடர்ந்து அண்ணா, எம்.ஜி.ஆர் உடைய படங்களை பயன்படுத்துகிறாங்க. எதன் அடிப்படையில் பயன்படுத்த?
பெரியார் அண்ணான்றவங்களாம் பொதுவான எல்லாருக்குமே உரிமை உண்டு, பயன்படுத்தலாம், பேசலாமே, அதில் ஒன்றும் தவறு இல்லையா?
அண்ணா மாதிரியும் எம்.ஜி.ஆர் மாதிரியும் மக்களை நான் சேவை செய்வேன்னு சொல்லிட்டு அது சொல்ல தான் அவங்கெல்லாம் அறிமுகப்படுத்துகிறாரு. ஆனால் அவங்க ஈக்குவல் அவர் வரமாட்டார், வாய்ப்பு இல்லை.
எதனால்?
எதனாலனா அவங்க கொள்கையும் பின்பற்ற மாட்டார், அவங்கள மாதிரி நடக்கவும் மாட்டார்.
தெரிஞ்ச அண்ணாவை பற்றி அவருக்கு ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. எல்லாரும் அண்ணாவை முன்னிறுத்துறாங்க. ஏடிஎம்கே வந்து அண்ணாவை முன்னிறுத்துறாங்க, அதனால இவரும் முன்னிறுத்துறாருன்னு நான் நினைக்கிறேன்.
அண்ணாவை முன்னிறுத்துறாங்க.
திமுக அண்ணாவை தூக்கி பிடிக்குது, முன்னிறுத்தலை. அண்ணாவை தான் தூக்கி பிடிக்கிறாங்க. எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா அண்ணாவுடைய கோட்டு எல்லாத்துலேயுமே வந்து அண்ணாவுடைய இதுதான் இருக்கும். ஆனால் ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா அண்ணாவை படமாக வச்சிருக்காங்க. இவர் அதே மாதிரி படமாக தான் வச்சிருக்கு. ஆனால் கொள்கை எதுவும் பின்பற்றாமே எனக்கு தெரியல.
கலைஞரை தவிர்த்து தமிழகத்தில் வந்து எப்படி யாரையுமே தவிர்த்திடல முடியாது. தமிழகத்துக்கு வந்து இப்போ எப்படி அண்ணா எப்படி தலைவரோ, புரட்சி கலைஞர் ஒரு எம்.ஜி.ஆர் எப்படி தலைவர், அதே மாதிரி கலைஞர் ஒரு பெரிய தலைவர் தானே.
எம்.ஜி.ஆர்.
அவர் பல ஆண்டுகள் வந்து தமிழகத்துக்கு தொண்டாற்றிருக்காரு. நீங்கள் எப்படி அவர் நிராகரிக்க முடியும்? அப்படி இல்லை, அவர் நிராகரிக்கணும், அது விஜயோடைய இன்டென்ஷன்ஸு. பட் அவரும் வந்து சிறந்த தலைவர்.
அண்ணா எம்.ஜி.ஆர், அண்ணா எம்.ஜி.ஆரோட விஜய் தன்னை இணைச்சி ஒப்பிட்டு பேனர்லாம் வைக்கிறாங்க.
ஆ ஆ
எப்படின்னு பாக்குறேன்,
கால் தூசி கூட வர முடியாது எம்.ஜி.ஆரால், எம்.ஜி.ஆர் மாதிரி.
எதனால அப்படி என்ன பண்ணியிருக்காரு எம்.ஜி.ஆர்?
என்ன பண்ணலன்னு கேளுங்க.
சரி,
இல்லை, இப்போ நிறைய அரசியல்வாதி ஒரு ஒரு ஆளாக பயன்படுத்துகிறாங்க, இவரும் அதை பயன்படுத்துகிறாரு, அவ்வளோதான்.
எம்.ஜி.ஆருடைய படத்தையும் பயன்படுத்துறாங்க.
அதான் காமனாக இடையில கூட ஒரு பிரச்சனை வந்தது, விஜயகாந்த் இப்போ எம்.ஜி.ஆர் வச்சுருந்தார் அந்த இதில். இதுக்கு அரசியல்வாதி இருக்கிறனால முன்மோடியாக அவங்கள வச்சுக்கலான்னு சொல்லி போன டைம் பேசியிருக்காங்க அதை பற்றி. அதனால் என்னை பொறுத்தவரையிலையும் இருக்கிற தலைவர்கள் அவங்க பெரிய வாய்ப்பாக இருந்து ஜெயிச்சு வந்தவங்க போட்டோ வைக்கிறதுனால ஒன்றும் பெரிய இதாக எனக்கு தெரியல.
இப்போ இயல்பாகவே அண்ணா திமுகவை தோற்றுவித்தவர் திமுகவுடைய தலைவர், எம்.ஜி.ஆர் அதிமுகவை தோற்றுவித்தவர் அதிமுகவுடைய தலைவர். இரண்டு கட்சி தலைவர் இவர் பயன்படுத்துறாரு என்ன அது சரியா?
இல்லைங்க, அவங்க பொதுவான ஆளுங்க. அது எப்படிங்க தனிப்பாக அவங்க கட்சி ஆளுங்க எப்படி சொல்லுவீங்க? தமிழுக்கு உண்டானது மொழி வாரியான பிரச்சனைகள்லாம் இவங்க ரெண்டு பேரும் குரல் கொடுத்துருக்காங்க. பெரியாரும் அதே மாதிரி தான். தனிப்பட்ட கட்சி ஆளுன்ற மாதிரி சொல்ல முடியாது. அவங்க இங்க தமிழ்நாட்டுக்கு உண்டான ஒரு முக்கியமான தலைவர்கள். காமராஜர் ஆகட்டும், அவங்களும் சரி, எல்லாமே சாதாரண ஒரு கட்சிக்குள்ளேயோ ஒரு இதுக்குள்ளேயோ போய் அவங்கள அடைக்கவே முடியாது. அந்த மாதிரி பார்க்குறது, அந்த ஆங்கிளில் பார்க்குறது தப்புன்னு நினைக்கிறேன்.
எம்.ஜி.ஆர் அண்ணான்றது பெரிய விஷயம். அண்ணா அப்புறம் எம்.ஜி.ஆர் இவங்கெல்லாம் மக்கள் வந்து மக்கள் செல்வாக்கு உள்ளவங்க. ஆனால் இவருக்கு வந்தாலும் மக்கள் செல்வாக்கு இல்லை. ரசிகன்றதுனால கூட்டம் கூடுது, அவ்வளோதான். மற்ற டைம்லலாம் அவர் அவங்கள ஈக்குவல் பண்ணுறது அவருக்கெல்லாம் அருகதே இல்லை.
சரி,
அதுதான் நான் சொல்லுவேன்.
ஆனா தொடர்ந்து பயன்படுத்திட்டே வராரு
அதான் அதெல்லாம் ஒரு விளம்பரம் தான். மக்கள் ரசிகர்கள் இருக்க தான் அதெல்லாம், வேறு மற்றபடி ஒன்றும் இல்லை. ஏன்னா இருக்கிற ரசிகர்களும் அண்ணா பற்றி எம்.ஜி.ஆர் பற்றி ஒன்றும் தெரியாது அவங்களுக்கெல்லாம்.
அப்படிங்களா?
உண்மையிலேயே பெரிய அவசியம் பசங்களுக்கெல்லாம் தெரியாது இல்லையா?
சரி,
அதனால் அவங்கள அறிமுகப்படுத்துறாரு, அவங்க முகத்தை காட்டுறாரு, அவங்கள பின்பற்றுன்னு சொல்கிறாரு. அதனால் பின்விளைவு அவருக்கு தான். மக்களில் கூட்டம் சேர்ம கண்டி மக்கள்லாம் அவர் சிஎம்மாக ஆக மாட்டார், ஓட்டும் போட மாட்டாங்க.
ஏன்னா அவர் அடுத்த வாரம் 2026 தேர்தலில் வரும்போது நிரூபிச்சிரும் அவரோட இது என்ன எப்படின்றது. இன்றைக்கி கூட பாருங்கள், அவரோட அந்த மாநாட்டில் கொடிக்கம்பம் தூக்கி நிப்பாட்ட போகிறது, ஒரு காரு டேமேஜ் ஆகி கொடிக்கம்பம் உடஞ்சி போச்சு. ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு ரொம்ப விழுந்துருச்சு.
மாத்திரை பார்த்து விழுந்துடுச்சு, ரொம்ப அதிர்ச்சியான சம்பவம்.
அவங்க வந்து ஆடியன்ஸ் தான் இருக்காங்க தவிர வாக்காளர்கள் இல்லை. நீங்கள் வாக்காளர்னு போய் கேட்டு பாருங்களேன், யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் இப்போவும் போய் போன மாநாட்டெலாம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ சேர்ஸ் டேமேஜ், அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணவங்க எவ்வளோ பேர். அதாவது ஒரு தொழிலாளர் வந்து அந்த இடத்துக்கு வந்து பணம் கொடுத்து நீங்கள் வாங்குறீங்க, ஓகே, ஆனால் அதை உருப்படியாக எடுத்து வைக்கணும்ல. எவ்வளோ டேமேஜ் எவ்வளோ அப்படி புரிஞ்சிக்காதங்க இடத்துல போய் நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள்? அவங்ககிட்ட என்ன அரசியல் நீங்கள் எதிர்பார்க்க முடியும்?
சார், அவர் என்ன மெசேஜ் சொல்ல வர்றாருன்னு அவர் தான் சொல்லணும், அதை வந்து நாங்கள் சொல்ல முடியாது. வரட்டும் சார், எல்லாருக்குமே சான்சஸ் கொடுக்கணும், வரட்டும். ஏதாவது ஒரு மக்கள் பணியை செய்யட்டும். செஞ்சு அதுக்கப்புறமா தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அவர் ஆசைப்படுறாரு, ஏதோ விஷயம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆசைப்படுறாரு. அவர் ஆசைப்படுறது யாருமே தடுக்க முடியாதுல்ல. எல்லாருக்குமே உரிமை இருக்குது. அவரும் வரட்டும், அவர் என்னால் என்ன முடியுதோ அவர் செய்யட்டும். அதுக்கப்புறமா நம்ம டிசைட் பண்ணலாம். அவர் ஏன்னா அவருடைய கருத்துக்கள் அவர் தான் சொல்லணும். பார்க்குறதுக்கு நல்லது செய்ய வராருன்னு நினைக்கிறேன். வரட்டும், வந்து பார்த்தா தானே தெரியுங்க. எல்லாருமே அரசியலுக்கு வர நீங்களும் நானும் சரி, ஏதோ நல்லது பண்ணு தான் நினச்சி வரோம். எந்த அளவுக்கு பண்ணுறோன்றது வந்த பிறகு தானே தெரியும். வரணும், வந்தால் தான் தெரியும். இன்னும் ஒரு
பட்டியல் எப்படின்னு இருக்கு? அண்ணாவோட எம்ஜிஆரோட தன்னை ஒப்பிடுற மாதிரி இல்லையா? மிகையா இல்லையா பார்க்கும்போது?
ஆசை எல்லாருமே படலாம் இல்லைங்க. ஏங்க ஒரு காலத்தில் அண்ணாவும் முதல்ல சின்னதுலேருந்து தான் வந்திருப்பார். எடுத்த உடனே அறிஞர் அண்ணா ஆயிரல. அவரும் சின்ன வயசுலேருந்து சின்ன பையனாக இருந்து தானே பெரிய வந்திருக்காரு. வரட்டுங்க, வெயிட் பண்ணலாம்.
எம்ஜிஆரோட தன்னை ஒப்பிட்டு பார்க்கறது
அவர் ஆசை தானேங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்சவர் தானே எம்ஜிஆர். அவர் ஆசைப்படுறது தப்பு இல்லை. அவர் ஆசைப்படுறாரு, வரட்டுங்க, வந்து பார்க்கட்டும். மக்கள் ஏற்றுக்குனாங்கன்னா சந்தோஷம்.
ஆனா அண்ணா திமுகவுடைய தலைவர், எம்.ஜி.ஆர் அதிமுகவோட தலைவர்.
அதை அவங்க அரசியல்வாதிகளும் காமனாக வந்துட்டாங்கல்ல. இவங்க அவங்க கட்சி ஆரம்பித்து அவங்களோட பீரியட் முடிஞ்சிச்சு, அவங்க இறந்துட்டாங்க. ஓ, அவங்களோட கொள்கையை கூட அவங்க பண்ணலாம்ல. அதனால் வச்சுருக்கலாம், அவங்களோட கருத்தாக இருக்கலாம். இப்போ இடையில கூட வேறு வேறு தலைவர்லாம் தெரியாத வைக்காதவங்க பேர்லாம் கூட அவர் வச்சுருந்தார். அதனால் இதையும் சேர்த்து வைக்கலாம். எது வரலையும் யாரும் அப்ஜெக்ஷன் பண்ணல. பின்னாடி எதனா சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க விளக்கம் சொல்லுவாங்க, பார்ப்பாங்க.
சரி, என்ன நோக்கத்துக்காக இந்த அண்ணாவுடைய பேரையும் எம்.ஜி.ஆர் பேரையும் பயன்படுத்துறாரு நினைக்கிறீங்க?
இல்லையா, அவங்க மாசாக இருந்ததுனால இப்போ எதை எடுத்தாலும் பெரியார், பெரியார் மாளிகை எல்லாம் வர்றதுனால அதை அவங்க மாசாக நினைக்கலாம்.
அவருக்கு இந்த மாதம் இல்லையா?
இல்லை, இது எல்லாம் சேர்ந்தால் தானே மாசாகும். இப்போ விஜயகாந்த் வந்தார், மாசம் இருந்தார். திருப்பி இவர் நடிகராக இருந்து அரசியல்வாதியாக மாறி இருக்கார். இப்போ சொல்லியிருப்பாங்க ஐடியா இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு, அதனால் அவர் பண்ணுறாரு.
என்ன எங்கே பார்த்தாலும் எல்லாருக்கும் நல்லதாக பண்ணுறாரு. இப்போ கூட வயசானவங்க எம்.ஜி.ஆர் சாவலன்னு தான் நினைக்கிறாங்க வயசானவங்க. இப்போ உயிரோட தான் இருக்கார் அதே தான் நினைக்கிறாங்க. அவர் இல்லைனாடா அவர் ட்ரெஸ்ஸு போட்டு அவர் மாதிரி நடிக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. இருந்தாலும் இறந்தாலும் பிறந்தாலும் பேர் வாங்க வேண்டும் பாடினாரா, அது கரெக்டாக. அது அவர் தான் பிறந்தான். விஜய்
தன்னை எம்ஜிஆரோட ஒப்பிக்கிறாரு விஜய்.
வராது, பைத்தியக்காரன், மென்டல். அதெல்லாம் மென்டல் பண்ணுற வேலை, அதெல்லாம் வரக்கூடாது. நான் வீட்டுக்கு போனால் அது கேட்டு எவ்வளோ பெரிய கேட்டு மூடி வச்சுருக்கிறான். ஒரு கிளாஸ் பானையில் தண்ணி வைக்கிறதுக்குன்னா அவனுக்கு. நீங்கள் என்ன சொல்லுங்கள். இப்போது நம்ம வீட்டுக்கு வாங்க உள்ள சாப்பிட்டு தண்ணி நச்சு கொடுக்குறோம். அவன் கேட்டை அவ்வளோ ஹைட்டாக வச்சுனான், அவன் என்ன தர்மம் பண்ண?
பாதுகாப்புக்காக அப்படி வச்சிருக்காரு அவரு.
என்னத்துக்கு பாதுகாப்பு? நான் தீவிரவாதியாக அவன்? பாதுகாப்பெல்லாம் என்னத்துக்கு? அப்போ ஆட்சிக்கு வர பாதுகாப்பு இல்லைன்னா அவனுக்கு என்னத்துக்கு நல்ல இத்தனை பேர் செஞ்சு பார்த்தாதா?
மக்களுக்கு நல்லது செய்ய,
அவன் வந்தவொடனே நாசமாக தான் போவான் ஊரை. சினிமாவில் பண்ணுற மாதிரி 10 பேருக்கு அடிக்கிறான். இப்போ அவனை விட்டுன்னு போய் பாகிஸ்தான் பாட்டில் ஓடுங்க.
விஜய் ரசிகர்களுக்கு நீங்க என்னதான் சொல்ல வரீங்க? விஜய்
விஜய் ரசிகர் தான் ஓட்டு போடுவான். அவங்களுக்கு நல்லா படித்தவங்க அறிவாளிகள் போட மாட்டாங்க.
விஜய் ஏற்கனவே திமுக பேனர்ல அண்ணா இருக்காரு, அதிமுக பேனர்ல எம்.ஜி.ஆர் இருக்காரு.
இது வந்து ஆக்சுவலாக அவன் சொன்ன மாதிரி ஒரு திராவிட மண்ணு தான் இது. அதனால் இவங்க வருவாங்க. திராவிட மண்ணில் இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு கீழே தான் மற்றவங்க எல்லாமே.
யாரா இருந்தாலும் சரி, குறிப்பா விஜய் பயன்படுத்துறது என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இதில் தப்பு இல்லை.
என்ன ரீசன்?
தான் திராவிடன்றதை காட்டுறாரு, அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
இதில் சிம்பிள் தான், வேறு ஒன்றும் லாஜிக்லாம் ஒன்றும் இல்லை. என்ன இருக்குது இதில்? ஒன்றுமே இல்லை. இவங்களாம் நல்ல தலைவர்கள், வழிகாட்டியிருக்காங்க, முன்னோர்கள். ஓகே, ஃபாலோ பண்ணுறாப்புல. நான் தான் திராவிட சித்தாந்தம் தான் சொல்கிறாப்புல. அப்போ இவங்க வருவாங்க.
ஃபாலோ பண்ணனால என்ன லாபம்?
லாபமே இல்லை. அவர் பொதுவாக நல்லதுக்கு தானே பண்ணுறாரு. ஒன்றும் லாபம் நஷ்டம் பார்க்கறதுன்னா பிஸ்னஸாக இது. அப்படி இல்லை, அப்படி பார்க்கக்கூடாது. அவங்களுடைய கருத்துக்கள் பிடிச்சிருக்கு, அதை ஃபாலோ பண்ணுறாப்புல. எல்லாருக்கும் ஒரு கருத்து இருக்கும்ல, அந்த கருத்து பிடிச்சிருக்கு. சீமானோடைய கருத்து தமிழ் தேசியம், அதனால் அவர் திராவிடத்தை எதிர்ப்பார். விஜய்க்கு வந்து கொஞ்சம் திராவிட அரசியல் பிடிக்குது, திராவிட அந்த இது பிடிக்குது, அவங்களுடைய அந்த சித்தாந்தம் பிடிச்சிருக்கு. அதான் என்னுடைய கருத்து.
கூட்டம் சார். நான் கூட விஜயகாந்த் ரசிகர், விஜய் ரசிகர் தான், பயங்கர ஃபேன் நான்.
சரி, ஏன்?
ஆனால் நான் ஓட்டு போட மாட்டேன். அரசியலுக்கு தகுந்த ஒரு ஆள் இல்லை, அவ்வளோ அனுபவம் இல்லை. அரசியலில் நிறைய இருக்குது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்றாரு. எவ்வளோ இப்போ நவீன் கூட படுகொலை செய்யப்பட்டார்,
ஆமா,
அதுக்கு போனாரா? இப்போ அவர் மாநாட்டிலே ஒரு 5 பேர் இறந்தாங்க, அதுக்கு போனாரா?
சரி.
களத்தில் இறங்கணும், போராடணும், ஆர்ப்பாட்டம் பண்ணணும், முகத்தை வந்து வெளியில் காமிக்கணும். எல்லாருக்கும் விஜய் பட்டி தொட்டியெல்லாம் பரவணும். வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு அரசியல் வரணும்னா வர முடியாது. மீட்டிங் மட்டும் வந்து பேசுகிறோன்னா அது மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் ஒரு சீரியல் நடிக்கிறவங்க வந்தால் கூட 100 பேர் கூடுறான். இவர் ஒரு ஸ்டார், கூட்டம் கூடம் தான். அதனால் வந்து அவருக்கு ஓட்டு போடுவான்றதெல்லாம் சாத்தியம் இல்லை.
அண்ணாவையும் எம்ஜிஆரையும் பயன்படுத்துறது மூலியமா தன்னை அவங்களோட ஒப்பிட்டு கொண்டு போறாரா?
அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அது ஏணி வச்சு ஏறினாலும் எட்டாது. அவங்க வேறு, இவர் வேறு. இவர் காமிக்கலாம கண்டி மக்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே. எதனால வந்து அண்ணா எம்.ஜி.ஆர் வேற லெவல் நீங்க சொல்றீங்க? என்ன என்ன பிடிச்சிருக்கு?
அவங்க வேறு லெவலுங்க. இந்த அண்ணா என்ன மாதிரி மக்களுக்கு பண்ணார், இவர் என்ன மக்களுக்கு பண்ணார், சட்டசபையில் பேசினார், இவர் பேசுவாரா? ஒரு தொண்டங்கிட்டே வாய்ப்பு கொடுத்தாலும் பேச மாட்டார்.
வாய்ப்பு கொடுத்தா பேச போறாரு.
தொண்டர்கிட்டே அதிகமாக பேச மாட்டேங்கிறாரு. அப்புறம் எப்படி வாய்ப்பு கொடுத்தா பேசுவார்? அவரெல்லாம் பனையூர் பங்களா தான் அவருக்கு எல்லாமே. மக்கள்கிட்டலாம் எதுவும் ஈடுபடாது.
ஒரு ரசிகர்கிட்ட நீங்கள் அரசியல் எதிர்பார்க்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ வந்து கூலி படம் ரிலீஸ் ஆச்சு, எங்கேயாவது ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தா அது ஒரு டீசெண்டான. இன்னொன்று சில சமயம் பாருங்கள், அஜித் படம்லாம் பாருங்கள், இன்னமும் டீசெண்டாக இப்போ வரைக்கும் அந்த ரசிகர்லாம் இருக்காங்க. நான் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் நான் யாருமே குறை சொல்ல மாட்டேன். ஆனால் அவங்களுக்கு அரசியல் இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன், அரசியல் அனுபவம் இல்லைன்னு தான் சொல்கிறேன்.
அரவிந்த் சாமியாக இருக்கட்டும், பிரகாஷ் ராஜா இருக்கட்டும், இவங்க எல்லாமே இப்போ லேட்டஸ்ட்டாக சில நடிகர் எல்லாமே சொல்லியிருக்காங்க, நடிகர்களை நம்பி யாரும் வாக்களிக்காதீங்கன்னு தான் சொல்கிறாங்க. யாரும் வந்து நடிகர்களை நம்பி வாக்களிங்க யாரும் சொல்லலை, நடிகர்களை நம்பி யாரும் வாக்களிக்காதீங்க. அவங்களுக்கு என்ன முதல்ல என்ன ஃபீல்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க, என்ன களம் கண்டிருக்காங்க, இன்றைக்கி மக்களுக்கு என்ன தேவைன்னு முதல்ல அவர் புரிஞ்சிருக்காரு விஜய். எதுவுமே கிடையாது. எது வந்தாலும் பனையூருக்கு வாங்க, வீட்டில் வச்சு கொடுக்குறேன், இல்லை ஏதாவது மண்டபத்துக்கு வாங்க, அவங்க வச்சு கொடு. பொதுமக்களில் ஃபீல்டில் இருக்கணுங்க. ஃபீல்டில் இருந்தால் தான் ஏதாவது ஜெயிக்க முடியும். ஃபீல்டில் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
அண்ணாவை எம்ஜிஆரை பதாகைகளை பயன்படுத்துறது, அந்த வரிசையில தன்னை நிலைநிறுத்துறத இப்போ நீங்க எடுத்து சொன்னீங்க. அண்ணாவை பயன்படுத்தக்கூடிய விஜயால எதனால கலைஞரை பயன்படுத்த முடியும்?
அவருக்கு இருக்கிற அரசியல் நாலேஜ் இவருக்கு இல்லைங்க. உண்மையை சொல்லணும், அதுதான் நான் சொல்லுவேன். அவருக்கு இருக்கிற அரசியல் நாலேஜ், அவர் ஒவ்வொரு விஷயமும் அப்டேட்டான மனுஷன். உண்மையிலே என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அவர்கிட்ட அப்டேஷன் நிறைய இருக்கும். விஜய்கிட்ட என்ன அப்டேட் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்கள்? ஒன்று மோகன்ஜி எடுத்து தரணும் அவரோட இது, அப்புறம் வேறு யாருன்னா எடுத்து எழுதி கொடுக்கணும். இதுதான் அவர்கிட்ட இருக்கிறது தவிர அப்டேஷன். நீங்கள் மக்களுக்கு முதல்ல என்ன தேவைன்னு முதல்ல சொல்லுங்கள். இது வரைக்கும் கொள்கை அறிக்கை எதுவுமே இல்லை. ஒரு கட்சி தொடங்கினா ஒரு கொள்கைன்னு ஏதாவது சொல்லணும். இது வரைக்கும் எந்த கொள்கையும் இல்லை.
சொல்ற தமிழ் தேசியம் திராவிடமும் என்கிற இரண்டு கண்கள் இருக்காரு.
கண்களை வச்சுட்டு அதை வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க? சரி, மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அதை சொல்லுங்கள் மெசேஜ்.
சரிங்க.
மக்களுக்கு இது வரைக்கும் ஒருமே சொல்லவில்லையே. நான் மக்களுக்காக சரி சீமான் கூட பாருங்கள், நான் விவசாயம் முன்னிறுத்துவேன், இது மாட்டை மேய்க்கிறத அரசு உத்தியோகமாக்குவேன், பனை மரம் தொழில் வந்து அரசு உத்தியோகமாக்குவேன், இப்படிலாம் அவர் சொல்கிறாரு. சரி, அந்த மாதிரி நீங்கள் என்ன கொள்கை வச்சுருக்கீங்க? எதுவுமே இல்லையே. கொள்கை இருந்தால் தானே ஏதாவது சொல்கிறதுக்கு.
அப்ப இந்த வரிசை எப்படி புரிஞ்சுக்கிறது? அண்ணா, எம்.ஜி.ஆர், அடுத்து விஜய்ன்றது.
அந்த வரிசையே தப்பு நான் சொல்கிறேன். விஜய் நடிகர் தான். அவர் எப்படி நடிகராக வந்தாரோ கொஞ்ச நாள் அவர் நடிகராகவே போயிடுவார். அவர் அரசியல்லாம் பெருசாக.
அண்ணாவை எம்ஜிஆரை பயன்படுத்துறாரு, கலைஞரை ஏன் பயன்படுத்த மாட்டாரு?
கலைஞர் தானே அவருக்கு எதிரி.
அப்படியா? அப்படி என்ன பண்ணிட்டாரு விஜய்க்கு?
TVK dmk, அவங்க dmk அவருக்கு பயங்கர எதிரி. ஆனால் கலைஞர் பயங்கரமான மக்கள் செல்வாக்கு பெற்றவர் தான். 1967லேருந்து ஆட்சி பிடிச்சி எவ்வளோ நலத்திட்டங்களை பண்ணியிருக்காரு. இன்றைக்கி நிறைய பண்ணியிருக்காரு, சாதனையெல்லாம் பண்ணியிருக்காரு. அவர் சொல்லலைன்னா அப்புறம் நீ அப்புறம் அது வேஸ்ட்டு. மக்கள் உனக்கு பாடம் புகட்டுவாங்க. 2026 மக்கள் கண்டிப்பாக பாடம் புகட்டுவாங்க.
கலைஞரை பயன்படுத்தாதனால.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, நன்றி நன்றி நன்றி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.